Taste Daily. Taste the Daily.
அண்மை செய்தி. நெல் கொள்முதல் செய்வதில் முழு தோல்வியடைந்த திமுக அரசு தவறை திருத்திக் கொள்ளாமல் உண்மையை மறைத்து பூசி முழுகும் விடியா திமுக அரசின் வாரிசான துணை முதலமைச்சருக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர். காமராஜ் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சைது. நெல் கொள்முதல் செய்வதில் முழு தோல்வி அடைந்திருக்கக்கூடிய திமுக அரசு அவற்றை தெரிவித்துக் கொள்ளாமல் உண்மையை மறைத்து பூசி மெழுகக்கூடிய விடியா திமுக அரசினுடைய வாரிசான துணை முதலமைச்சருக்கு கடும் கண்டனம் தெரிவித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர், திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்புச் செயலாளர் காமராஜ் கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கண்டன அறிக்கையில், கடந்த சில நாட்களாக பெய்து வரக்கூடிய பருவமழையால் தமிழகம் முழுவதும், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் முழுவதும் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. வானிலை ஆராய்ச்சி மையம் முன்கூட்டியே தகவல் தெரிவித்தும் கூட விளைவித்த நெல் மணிகளை உடனுக்குடன் கொள்முதல் செய்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத இந்த விவசாய விரோத திமுக அரசு வேளாண்மை பெருமக்களை ஏமாற்றும் விதத்தில் பசப்பு வார்த்தைகளை பேசி நாடகமாடி வருகிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். 2023ஆம் ஆண்டு குறுவை சாகுபடி திரு ஸ்டாலினே நேரடியாக மேட்டூருக்கு சென்று தண்ணீர் திறந்து விட்டார். அப்போது நானும் ஒரு டெல்டாக்காரன் என்று வீம்பு வசனம் பேசினார். அந்த ஆண்டு குறுவை சாகுபடி செய்யப்பட்டு நெல் விளையும் தருணத்தில் போதிய தண்ணீர் இல்லாமல் காய்ந்து விவசாயிகள் பெரும் நஷ்டத்திற்கு உள்ளானார்கள். பெரும்பாலும் விவசாய விடிய திமுக அரசு குறுவை சாகுபடி பயிர்கள் காப்பீட்டு விவசாயிகளை இடம்பெற செய்யாததால் அவர்களுக்கு இழப்பீடு கிடைக்காமல் பெரும் பாதிப்புக்கு உள்ளானார்கள் என்று வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் முறையாக விவசாயிகள் கொண்டு வருவதற்கான நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யாமல் இருப்பதாலும் ஈரப்பதத்தை காரணம் காட்டி பெரும்பாலான விவசாயிகள் நெல்லை வாங்காத காரணத்தினாலும் கொள்முதல் நிலையங்களுக்கு வெளியே 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு விவசாயிகளால் குவித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நெல் மணிகள் மழையில் நனைந்தும் முளைத்த அந்த சூழ்நிலையில் பெரும் கோர காட்சிகளாக தெரிகிறது என்று வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். வேளாண்மை பெருமக்களுடைய அவதியை உணர்வை புரிந்து கொண்ட முன்னாள் முதலமைச்சரும் அகில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளருமான புரட்சித்தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கடந்த 22/10/2025 அன்று டெல்டா மாவட்டங்களுக்கு ஓடோடி வந்தார் என்று அந்த விவசாயிகளுடைய வேதனையை வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். கொட்டு மழையும் பொருட்படுத்தாமல் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள வேளாண்மை பெருமக்களை நேரில் சந்தித்து கூறியிருக்கிறார். அவர் சென்ற இடங்களிலெல்லாம் விவசாய பெருங்குடி மக்கள் விடியா திமுக அரசுடைய அலட்சியத்தால் தங்கள் படக்கூடிய அலட்சியங்களை கண்ணீர் மல்க எடுத்து கூறியிருக்கிறார் என்று வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். அறுவடை செய்ய வேண்டிய நிலையில் நீரில் மூழ்கி அழுகி போன நெற்பயிர்கள் கொள்முதல் நிலையங்களுக்கு முன்பு திறந்த வெளியிலும் சாலைகளிலும் சாலை ஓரங்களிலும் கொட்டி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிளைவிட்டு போன நெல்மணிகளையும் புரட்சி தமிழரிடம் காட்டி அவருடைய துயரத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். இவை அனைத்தையும் ஊடகங்களும் பத்திரிகைகளும் சமூக ஊடகங்களும் வெளிச்சம் போட்டு காட்டி இருக்கின்றன. அதை யாரும் மறைக்க முடியாது என்று தெளிவுபடுத்தியுள்ளார். டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகள் தங்கள் நாடு விளைவித்த நெல்லை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு உடனுக்குடன் வாங்காமல் சுமார் 15 நாட்களுக்கு மேல் தாமதப்படுத்தி அறிக்கை வாயிலாகவும் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தினுடைய அதனுடைய கவனத்தை ஈர்த்த பிறகும் கூட அலட்சியமாக இருந்து இந்த நாடக மாடல் அரசு புரட்சித்தமிழருடைய 22/10/2025 டெல்டா மாவட்டத்திற்கு நேரடியாக வந்த பிறகும் கூட புது புது வசனங்களை எழுதி வேளாண் துறை அமைச்சரும் உணவுத்துறை அமைச்சரும் எல்லாவற்றிற்கும் மேலாக டெல்டா மாவட்டக்காரன் என்று தம்பட்டம் அடிக்கக்கூடிய துணை முதலமைச்சரும் ராஜா வீட்டு கன்று குட்டியுமான உதயநிதி ஸ்டாலினும் ஓரகன் நாடகங்களை அரங்கேற்றி வருகிறார் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த அரசு இருந்தாலும் சரி, ஆண்டுதோறும் விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்தும் அவைகளை சரக்கு ரயில்கள் மூலமாக தமிழகத்தில் உள்ள மற்ற மாவட்டங்களுக்கும் அண்டை மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைப்பதும் வாடிக்கையாக இருக்கிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். வயிறு எரிந்து கொதித்து போய் நிற்கும் நம் விவசாயிகளுடைய துயரத்தை துடைக்க நம் நடவடிக்கை எடுக்காத கையாள அரசினுடைய துணை முதலமைச்சர் நேற்று 23/10/2025 தஞ்சாவூர் சென்று அங்கிருக்கக்கூடிய ரயில் நிலையங்களில் நின்று கொண்டு நெல் மூட்டைகளை ஏற்றிச் செல்லக்கூடிய ரயில் பெட்டிகளை கொடியசைத்து சுமார் 4000 மெட்ரிக் டன் நெல்லை ரயிலில் அனுப்பி வைத்ததாக தமிழக அரசினுடைய செய்திக்குறிப்பு என்ற பெயரில் படம் காட்டி இருக்கிறார் என்று வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். இன்னும் நேரடியாக நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு வெளியே பல்லாயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் மழையால் நனைந்து முளைத்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதில் 4000 மெட்ரிக் டன் என்பது சொற்பமே என்று தெளிவு. ஏறத்தாழ டெல்டா மாவட்டம் முழுவதுமாக 35% மேல் குறுவை சாகுபடி நெற்பயிர்கள் அறுவடை செய்யப்படாமல் தொடர் மழை காரணமாக நெல்மணிகள் முளைக்கும் நிலையில் அந்த வேதனையோடு விவசாயிகள் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய அவலநிலையை உருவாக்கி இருக்கிறது என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் அடிக்கக்கூடிய நெல் உடனடியாக குடோனுக்கு எடுத்துச் சென்றும் மற்றும் கொள்முதல் நிலையங்களுக்கு முன்னால் தேங்கி கிடக்கக்கூடிய நெல்லை கொள்முதல் செய்யாதது காரணமாக அறுவடை செய்யக்கூடிய நெல்லை கொள்முதல் செய்ய முடியும் அப்போதுதான் என்கிற அந்த நிலையை தெளிவுபடுத்தியிருக்கிறார். மத்திய அரசு குழு வந்திருக்கிறது என்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே அரசு விரைந்து செயல்பட்டு 17 முதல் 22ஆம் தேதி 22% வரை ஈரப்பதம் இருக்கக்கூடிய நெல்லை கொள்முதல் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். செய்யப்படாத நெல் மூட்டைகளையும் கணக்கீடு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும் என்று இந்த விடியா திமுக அரசை வலியுறுத்தியிருக்கிறார். டெல்டா மாவட்டம் மற்றும் பிற மாவட்டங்களில் நடவு செய்த அதிகாரிகள் அனுப்பி ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். டெல்டா மாவட்டத்தில் மக்கள் கடந்த 20 நாட்களாக செய்வதறியாத திகைத்து நிற்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களை ஆறுதல் கூறுவதற்கு இல்லாத முதலமைச்சர் ஸ்டாலினும் அவருடைய தொண்டர்களும் பாதிக்கப்பட்ட மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தமிழருக்கு அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு பதில் சொல்கிறோம் என்கிற தவறை பூசி மெழுகி மறைக்கக்கூடிய விடியா திமுகவுடைய மாடல் ஆட்சியினுடைய ஸ்டாலின் அரசுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர் காமராஜ் தனது கண்டன அறிக்கையில் தெளிவுபடுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. சரி.
இணைப்பில் வந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார். நெல் கொள்முதல் செய்வதில் முழு தோல்வியடைந்த திமுக அரசு அதன் தவறை திருத்திக் கொள்ளாமல் உண்மையை மறைத்து பூசை முழுகும் விடியா திமுக அரசின் வாரிசான துணை முதலமைச்சருக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர். காமராஜ் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.
நெல் கொள்முதல் செய்வதில் முழு தோல்வியடைந்த திமுக அரசு அதன் தவறை திருத்திக் கொள்ளாமல் உண்மையை பூசி மறைக்க முயலும் விடியா அரசின் வாரிசான துணை முதலமைச்சருக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர். காமராஜ் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். மழையினால் நெல்மணிகள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் துன்பத்திலும் துயரத்திலும் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கையில் நெல்மணிகள் பாதிக்கப்பட்ட வயல்வெளிகளில் நேரடியாக மழையையும் பொருட்படுத்தாமல் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் நேரில் சென்று ஆய்வு செய்து விவசாய பெருமக்களின் துன்பங்களையும் துயரங்களையும் கேட்டறிந்தார். அதன் பிறகு விவசாயிகள் படும் கஷ்டங்களை ஊடகத்தின் முன்னர் புரட்சி தமிழர் எடுத்து கூறியும் அதற்கு எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்காமல் அனைத்தும் சரியாக இருப்பதாகவும் எந்தவிதமான பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்று வாரிசு அமைச்சர் உதயநிதி தெரிவித்திருந்த நிலையில் தவறுகளை திருத்திக் கொள்ளாமல் வேண்டுமென்றே நடப்பதையெல்லாம் பூசி முழுகும் வேலையில் இறங்கியிருக்கும் வாரிசு அமைச்சருக்கு முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் ஆர். காமராஜ் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.